வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அமல்களின் சிறப்பு ஏன் படிக்கக்கூடாது?
அதாவது சகோதரி என்ன கேட்கிறாங்கன்னா, தப்லீக் ஜமாத்தின் சார்பாக அமல்களின் சிறப்புகள்னு ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கும். அத அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் பலரும் அந்த புத்தகத்தை வாசிப்பார்கள். அமல்களின் சிறப்புகள் என்று ஒவ்வொரு வணக்க வழிபாட்டுக்கும் என்னென்ன சிறப்பு, தொழுகையின் சிறப்புகள் என்னென்ன, நோன்பின் சிறப்புகள் என்னென்ன என்று வணக்க வழிபாடுகளின் பால் முஸ்லிம்களுக்கான ஆர்வத்தை தூண்டக்கூடிய வகையில வணக்க வழிபாடுகளினுடைய சிறப்புகள், அமல்களினுடைய சிறப்புகள் அதுல சொல்லப்பட்டிருக்கும். அதை படிக்கலாமா, படிக்க கூடாதா, படிக்க கூடாதுன்னா ஏன் படிக்க கூடாது அப்படின்னு கேக்குறாங்க. முஸ்லிம்கள் அமல்களின் சிறப்புகளை படிப்பதற்கு ஆர்வம் காட்டக்கூடாது, அதை படிக்க கூடாது என்றுதான் நம்ம சொல்லுவோம். அதன் அடிப்படையில் நம்முடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள கூடாதுன்னு தான் சொல்லுவோம். ஏன் அமல்களின் சிறப்புகளை படிக்க கூடாது, அதுல வணக்க வழிபாடுகளினுடைய நன்மை தானே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டா, நல்ல விஷயங்கள் ஒன்று இரண்டு அந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருந்தாலும் நன்மையை விட தீமை தான் அதில் அதிகமாக இடம்பெற்றிருக்கிறது. அமல்களின் சிறப்புகள் என்கிற புத்தகத்தை எடுத்துக்கொண்டால் அது நல்லவைகள் இடம்பெற்றிருப்பதை விட தீமைகள் தான் அதிகமான அளவில் இடம்பெற்றிருக்கிறது. என்ன தீமைகள் அதிகமான அளவில் இடம்பெற்றிருக்கிறது? இவங்க அமல்களின் சிறப்புகள் என்று தலைப்பிட்டு அதன் வாயிலாக மக்களுக்கு மத்தியில எதை சொல்கிறோம் என்று அவர்கள் குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள். முஸ்லிம்களுக்கு தொழுகையின்பால் நாங்கள் ஆர்வத்தை ஊட்டப் போகிறோம், முஸ்லிம்களுக்கு நோன்பின்பால் ஆர்வத்தை தூண்டப் போகிறோம், முஸ்லிம்களுக்கு இப்படி ஒவ்வொரு வணக்க வழிபாட்டிலையும் சுய ஆர்வத்தை தூண்டுவதற்காகத்தான் இந்த புத்தகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அடிப்படை தவறல்ல. எந்த அடிப்படை? ஒரு வணக்க வழிபாடுகளின் மீது முஸ்லிம்களுக்கு ஆர்வத்தை தூண்ட வேண்டும் என்கிற சிந்தனை தவறல்ல, நல்ல சிந்தனை, வரவேற்கப்பட வேண்டிய சிந்தனை, பாராட்டப்பட வேண்டிய சிந்தனை. ஆனால் அந்த சிந்தனையை அமல்படுத்துவதற்காக அவர்கள் தேர்வு செய்து கொண்ட வழிமுறை இருக்கிறதா இல்லையா, அது தவறு. முஸ்லிம்களுக்கு வணக்க வழிபாடுகள் ஆர்வத்தை தூண்டணும், அதுல தவறே கிடையாது, அது நல்ல விஷயம். எப்படி ஆர்வத்தை தூண்டணும்? நபிமொழிகளை குறிப்பிட்டு முஸ்லிம்களுக்கு வணக்க வழிபாட்டின் மீதான ஆர்வத்தை தூண்டணும். இப்ப தொழுகையை பத்தி ஆர்வப்படுத்தணும்னு சொன்னா தொழுகை வலியுறுத்தி என்னென்ன குர்ஆன் வசனங்கள் இடம்பெற்றிருக்கிறது, தொழுகையை வலியுறுத்தி என்னென்ன நபிமொழிகள் சொல்லப்பட்டிருக்கிறது, தொழுகையை ஒருவர் விட்டுவிட்டால் அதற்கு என்னென்ன தண்டனை மறுமையில் வழங்கப்படும் என்று ரசூலுல்லாஹ் எச்சரித்திருக்கிறார்கள். இப்படி குர்ஆனில் இருந்தும் ஹதீசுகளில் இருந்தும் ஆதாரங்களை பொறுக்கி அவைகளை மக்களுக்கு மத்தியில குறிப்பிட்டு, பார்த்தீர்களா, தொழுகையினால நமக்கு இவ்வளவு நன்மைகள் கிடைக்கிறது, அதனால தொழுங்க, தொழுகை விட்டு அல்லாஹ் நம்மள மறுமையில் இப்படி எல்லாம் தண்டிப்பான் என்று ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறாங்க, அதனால தொழுகையின் பக்கம் வாருங்கள்.
இப்படி குர்ஆனையும் ஹதீஸையும் மக்கள்கிட்ட சொல்லி தொழுகை என்பால் ஆர்வத்தை தூண்டினால் அதுதான் சரியான முறை. இப்படி ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளுக்கும் அதை நோக்கி முஸ்லிம்களுடைய ஆர்வத்தை தூண்டுவதாக இருந்தால் குர்ஆன் ஹதீசுகளை சொல்லி ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளை சொல்லி முஸ்லிம்களுடைய ஆர்வத்தை தூண்டணும். அமல்களின் சிறப்புகள் அந்த ஃபார்முலா அந்த அடிப்படையிலே உருவாக்கப்பட்டிருக்கு, அந்த அடிப்படை கிடையாது. அவர்கள் குர்ஆன் வசனங்களை அதிகம் குறிப்பிட மாட்டார்கள், ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளை குறிப்பிட மாட்டார்கள். அப்ப அவங்களுக்குரிய அளவுகோல் எது? வணக்க வழிபாடுகளுக்கு மீது முஸ்லிம்களுடைய ஆர்வத்தை தூண்ட இந்த அமல்களின் சிறப்புகளை என்ன யுக்தி கையாளப்பட்டிருக்கும்? அவங்க கையாண்டிருக்கிற யுக்தி என்னவென்றால், அது தொடர்பான பெரியார்களினுடைய சொல்லைத்தான் முதன்மைப்படுத்தி மக்கள்கிட்ட சொல்லுவாங்க. இப்ப தொழுகையினுடைய சிறப்பை சொல்வதாக இருந்தால் ஒரு பெரியார் எடுத்துக்கொள்வார்கள். உண்மையில அந்த பேர்ல ஒரு பெரியார் இருந்தாரா இல்லையா தெரியாது. அவர் வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதா இல்லையா தெரியாது. இவர்களாக கற்பனை கதாபாத்திரங்களை தட்டிவிட்டு ஒரு பெரியாருடைய சம்பவம் அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு என்று எடுத்து அதை மக்கள்கிட்ட சொல்வாங்க. தொழுகை என்பால் ஆர்வத்தை தூண்டுவதற்கு அதுக்கு ஒரு பெரியார், அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம், அவர் தொழுகையில் எப்படி ஆர்வமா இருந்தாரு, தொழுகையில் எப்படி ஈடுபாடா இருந்தார், அதை சொல்லி பார்த்தீர்களா, இந்த பெரியார் தொழுகையில் எவ்வளவு பயபக்தியா இருந்திருக்கிறார், இந்த பெரியார் தொழுகையில எவ்வளவு ஆர்வத்தோடு ஈடுபாட்டோடு இருந்திருக்கிறார், இது போன்று நாமும் தொழ வேண்டும் என்று பெரியார் பக்தி தான் அந்த புத்தகத்தின் வாயிலாக ஊட்டப்படுகிறது. ரசூலுல்லாஹ்வின் மீதான நேசம் அந்த புத்தகத்தின் வாயிலாக ஊட்டப்படவில்லை. குர்ஆனை பின்பற்ற வேண்டும், அதன் அடிப்படையில் நம்முடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற சிந்தனை அமல்களின் சிறப்புகள் என்கிற புத்தகத்தின் வாயிலாக ஊட்டப்படவில்லை. அமல்களின் சிறப்புகள் என்கிற புத்தகத்தில் முஸ்லிம்களுக்கு எது போதிக்கப்படுதுன்னா பெரியார் பக்தி போதிக்கப்படுது. கண்ணை கட்டக்கூடிய அளவிற்கு உண்டான பெரியார் பக்தி. எதை எடுத்தாலும் பெரியார், தொழுகை எடுத்தால் அதுலயும் பெரியார் என்ன செஞ்சிருக்கிறார், நோன்பு எடுத்தால் அதுல பெரியார் எப்படி நோன்பு வைத்திருக்கிறார், எல்லாவற்றுக்கும் பெரியாரைத்தான் உதாரணமாக காட்டுவார்களே ஒழிய நபிகள் நாயகத்தை காட்ட மாட்டார்கள். குர்ஆன் வசனங்களை மேற்கோள் காட்டுவது குறைவு, நபிமொழிகளை மேற்கோள் காட்டுவது அரிது. முழுக்க முழுக்க பெரியார் பக்தி. தொழுகைக்கு அதுல என்னென்ன கதைகள்லாம் சொல்லியிருப்பாங்க, எல்லாம் கதை கப்சாக்களா இருக்கும். தொழுகையில ஆர்வத்தை ஊட்டத்துக்கு எவ்வளவு வசனங்கள் இருக்கு, ஹதீஸ்கள் இருக்கு. இந்த அமல்களின் சிறப்புகளை என்ன வேலை தெரியுமா பார்ப்பாங்க? ஒரு பெரியார் எடுத்துக்குவாங்க. இப்படித்தான் ஒரு பெரியார் இருந்தார். அவர் என்ன செய்வாரு? அவருக்கு ஒரு முறை விழாப்புறத்தில் ஈட்டி பாய்ச்சப்பட்டு விட்டது. நல்ல கேளுங்க, குண்டூசி பாயல, ஈட்டி விழாப்புறத்துல பாஞ்சிருக்கு. அந்த ஈட்டி எடுப்பதற்கு படாத பாடுபட்டார்கள். வேதனையால் அந்த பெரியார் அலறி துடித்தார். உடனே ஒரு யோசனை அவருக்கு தோன்றியது. அந்த பெரியார் சொன்னார், நான் தொழுகையில் நின்று கொண்டிருக்கிறேன், நான் தக்பீர் கட்டி தொழ ஆரம்பிச்சிடுறேன், அதுக்கப்புறம் என்னுடைய விழாப்புறத்தில் பாய்ச்சப்பட்ட ஈட்டியை நீங்கள் பிடுங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்ல, அதன்படியே தொழுகையில் அல்லாஹ் கட்டி தொழுகையில ஈடுபட்டால் ஈட்டியை உருவிட்டாங்க.
அதுக்கப்புறம் தொழுது முடிஞ்சு சலாம் கொடுத்துட்டு கேட்டார், என்ன எடுத்து விட்டீர்களா? எதை? ஈட்டிய. எடுத்ததே தெரியவில்லையே, வலியே நான் அனுபவிக்கவில்லையே, இந்த குண்டூசியா பாஞ்சிருக்கு, ஏதோ விழாப்புறத்துல ஒரு கொசு சிக்கிக்கிட்டு நிக்கிற மாதிரியும் அதை எடுக்கிற கதை மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப ஒரு ஈட்டி பாய்ச்சப்பட்டிருக்கு, அதை எடுக்கும் போது மத்த நேரங்கள் எடுத்தா வலியால் அலறி துடிச்சாராம். தொழுகையில ஈடுபடும் போது அந்த பாய்ச்சப்பட்ட ஈட்டியை எடுத்து ரத்தம் பெருக்கெடுத்து ஓடினா கூட அவருக்கு தெரியல. அந்த அளவுக்கு தொழுகையில லயித்து போய் விட்டார். அந்த அளவுக்கு தொழுகையில அவர் ஒரு இன்பத்தை அனுபவித்து விட்டார். அப்படி நாம் தொழ வேண்டும். பாருங்க, இது அமல்களின் சிறப்புகளினுடைய லட்சணம். ஒரு வணக்க தொழுகையில் ஆர்வம் ஊட்டுவதற்கு ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாறு சம்பவங்களே இல்லையா? நபிகள் நாயகம் ஈடுபாட்டாக தொழுதாக என்ற ஹதீசுகளே இல்லையா? ரசூலுல்லாஹ்வுக்கு தொழுகையின் மீதான பக்தியே கிடையாதா? அப்ப நபிகள் நாயகத்தை பற்றி முஸ்லிம்களுக்கு சொல்வதை தவற விட்டுவிட்டு, நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை வரலாறை மறைத்து விட்டு பெரியாருடைய கதைகளையும் கப்சாக்களையும் அவிழ்த்து விடக்கூடிய புத்தகம் நமக்கு தேவையா? அவரை நம்ம ஃபாலோ பண்றதுனால நமக்கு என்ன இருக்கு, என்ன நன்மை? ஒரு நன்மையும் கிடையாது. முதல்ல இப்படி எல்லாம் தொழும்படி மார்க்கம் சொல்லி அதை இதை சொல்லி என்ன கருத்தை விதைவிப்பாங்க? தேள் கடிக்க வந்தால் கூட தொழுகையில நிக்கணும், இப்படி மார்க்கம் சொல்லுதா? பெரியாருடைய இந்த வரலாறை சொல்லி குறுக்க தேள் வருதா நம்ம தொழுகையில ஈடுபாட்டா இருக்கணும், பாம்பு கடிக்க விடுகிறதா தொழுகையில் ஈடுபாட்டா இருக்கணும், உலகமே இடிஞ்சு விழுந்தாலும் தொழுகையிலிருந்து நாம் நம்முடைய கவனத்தை திசை திருப்ப கூடாது. இப்படி இப்படி உலகத்தில் நடக்குமா? முத மார்க்கம் அப்படி சொல்லி தருதா? அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டினதுக்கு அப்புறம் ஒரு பாம்பு வந்துச்சுன்னா நம்ம தொழுகையிலேயே தான் நிக்கணும். பாம்பு கடிச்சு செத்தாலும் பிரச்சனை இல்லை, தொழத்தான் வேணும்.